வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா kubera valipadu. செல்வத்தின் அதிபதியாக நிகழும் குபேரன் பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் ஆவார். குபேர பகவானுக்கு உகந்த கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஆகும். வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல வியாழக்கிழமைகளில் kubera valipadu செய்வது சிறப்பானதாக கருதப்படும். கடவுள் செல்வத்திற்கு அதிபதின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குபேரன் தன்னுடைய தீவிர சிவபக்தியின் காரணமாக செல்வத்திற்கு அதிபதியானவர். அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் சிவபக்தியில் சிறந்து விளங்கியதால் வடதிசைக்கு அதிபதியாகவும் செல்வத்திற்கு அதிபதியாகவும் பொறுப்பு பெற்றவர். மகாலட்சுமியை வழிபாட்டினை போன்று குபேர வழிபாடும் செல்வத்தை பெருக்கக்கூடியதே ஆகும். குபேரனை வழிபடுவது, குபேர யந்திரம் வைத்து வழிபடுவதும் குபேர யாகம் செய்வதும் செல்வத்தை பெருகச் செய்யும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். இதை தினமும் நீங்கள் வீட்டில் செய்தால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். குபேரரை இப்படி வழிபட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்து சுயலாபம் அடையலாம். கடவுள் என அனைவராலும் போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர் என புராண கதைகள் தான் சொல்கின்றன. சிவபெருமானை நோக்கி 800 ஆண்டுகள் தவம் செய்து அவரின் அன்புக்குரியவராக மாறியவர் தாங்க குபேரன். குபேரனை வழிபட்டால் சிவன், மகாலட்சுமி, பெருமாள் போன்ற தெய்வங்களின் அருளையும் பெற முடியும் என நம்பலாம். வியாழக்கிழமைகளில் குபேரனை வழிபடும் முறை என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமையன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசலில் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் என்பதால் அவலுடன் சிறிது அளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சிவனுக்கு விருப்பமான வில்வ இலை கொண்டு குபேரனை அர்ச்சனை செய்தால் அவரது மனம் மகிழ்வார். உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். நீங்கள் இதை கட்டாயம் செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எவ்வாறு விளக்கு ஏற்றுவது, அதில் என்னென்ன நன்மை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை அன்று குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் இதையெல்லாம் செய்து தங்கு மத்தை ஒற்றை படையில் வைத்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை திர திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. பச்சை நிற திரி இல்லையெனில் மஞ்சள் திரியையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் அல்லாது நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு உகந்த வடக்கு திசையை நோக்கி குபேர விளக்கை வைக்க வேண்டும். அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் 5 கற்கண்டு சேர்த்து விளக்கை ஏற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பண வரவை அதிகரிக்க செய்யும். இதை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பணம் சேரும், செல்வம் செழிக்கும். ஏன் நிலைவாசலுக்கு விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. குபேர விளக்கு ஏற்றிய பின் வீட்டின் நிலைவாசலில் குபேரருக்கு உகந்த வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கை ஏற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டு நிலைவாசற்படியில் இவ்வாறு செய்து பாருங்கள். வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கை ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். இதை தினமும் நீங்கள் செய்தால் உங்களுக்கு நிச்சயம் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். நீங்கள் இதை முறையாக செய்து பாருங்கள். உங்கள் குபேரன் ஆசி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குபேர வழிபாட்டின் பலன்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குபேரர் செல்வத்தின் அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க kubera valipadu உகந்ததாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செழிப்பு நிகழ்வதற்கு முக்கியமான காரணம் kubera valipadu சிறந்தது. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை பெற kubera valipadu உதவும். நீங்கள் கட்டாயம் பலன் பெறுவீர்கள். இதை முக்கியமாக கவனித்துக் கொள்ளவும். நோய் நொடிகள் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ kubera valipadu செய்வது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. குபேரர் பற்றிய சில தகவல்களை இங்கு பார்க்கலாம் வாங்க. குபேரன் தோன்றிய நாள்னு பார்த்தீங்கன்னா அது வியாழக்கிழமை. ஜனன நட்சத்திரம், பூஜ நட்சத்திரம், பிடித்த நெய்வேத்தியம், ஏலக்காய், கிராம்பு போன்ற வாசனை பொருட்களை கலந்த பால், வெல்லம், சர்க்கரை போன்ற இனிப்புகள் வைக்கலாம். இந்தியாவில் குபேர விக்கிரகம் உள்ள இடம்னு பார்த்தீங்கன்னா நாசிக்கில் இருக்குங்க. தமிழகத்தில் குபேர விக்கிரம் உள்ள இடம் மதுரையில் உள்ள திருமங்கலத்தில் தான் முனீஸ்வரர் கோயிலில் குபேர விக்கிரகம் உள்ளது. தனி கோயில்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகே வண்டலூரில் ரத்தினமங்கலத்தில் குபேரருக்கென்று பிரத்யேகமாக கோயில் ஒன்று அமைந்துள்ளது. மேலும் பிள்ளையார்பட்டி அருகிலும் ஒரு தனி கோயில் இருக்குங்க. மேலும் ஒரு தகவல், முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பொழுது மறக்காமல் குபேரலிங்கத்தை வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
செல்வம் பல மடங்கு பெருக நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான செல்வத்தை சம்பாதிக்கவும், நாம் சேமித்து வைத்துள்ள செல்வத்தை பாதுகாக்கவும், எப்போதும் நம் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கவும் நாம் என்னென்ன பண்ணணும், நமது வீட்டிற்கு எப்போதும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி எங்கேருந்து கிடைக்குது, நாம் முழு மனதுடன் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன விசேஷ விளக்கு பூஜைலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் பல மடங்காக பெருகுவதற்கு எளிமையான பரிகாரங்கள்லாம் உள்ளது. அது என்னென்ன? சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். கோவிலில் லட்சுமி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பட்டியில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைக்க பணம் சேரும். அது மட்டும் இல்லைங்க, செல்வத்திற்கு உரியவள் மகாலட்சுமி அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை வழிபடவும். 24 வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் கிடைக்கும். குபேரரை வழிபட பணம் தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குபேரன் அருள் எப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பான கடவுள் குபேர கடவுள். அவர் மற்ற கடவுள்களின் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக பெருக்கி கொடுப்பார். குபேர கடவுள்களில் மட்டுமே செல்வம் குறையாது பெருகி கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகி கொண்டே இருக்கவும், நம்மிடம் இருக்கும் செல்வத்தை குபேர கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கி கொடுக்கவும் நமக்கு நாம் குபேரர் செய்ய வேண்டிய ஒரே உகந்த வழிபாடு தான் லட்சுமி குபேர விளக்கு பூஜை வழிபாடு. இது எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கு ஏற்றி வழிபடலாம். அதிபதியாக குபேரர் விளங்குவதால் அவரை நாம் வணங்கி அவரின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம்னு சொல்லலாம். அவரின் அருள் பெற எவ்வாறு நம்ம விளக்கேற்றுவது, தீபம் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை சொல்லலாங்க. அன்று மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது உகந்ததாக கருதப்படும். நீங்கள் இந்த நேரத்தில் விளக்கை ஏற்றி பூஜை செய்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் மற்றும் இந்த பலனை பெறுவீர்கள். குபேர விளக்கு எந்த சமயத்தில் எந்த நேரத்தில் ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை நாம் வணங்கி வர அவரின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெற அவரின் அருள் பெற குபேர விளக்கை தினமும் ஏற்றுறோம். குபேர விளக்கை ஏற்ற சரியான தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வியாழக்கிழமை தாங்க. அன்று மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள் குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்தால் நமக்கு நன்மை உண்டாகும். சுத்தம் செல்வம் தரும் என்று சொல்வார்கள். அதே போல குபேரருக்கு விருப்பமான வியாழக்கிழமை தினத்துல காலை வீட்டில் சுத்தம் செஞ்சுட்டு அன்று மாலை வீட்டின் வாசலில் செம்மண் பட்டை இட்டு அலங்காரம் செய்யணுங்க. அதன் மீது பச்சரிசி மாவில் கோலம் போட்டு வாசலில் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதன் பின்னர் கரும்புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டவும். ஒரு துண்டில் மஞ்சள் மற்றொரு துண்டில் குங்குமம் தடவி நிலைப்படிக்கு இருபுறமும் ஒவ்வொன்றை வைக்கவும். அதன் பின் நிலைப்படியின் இரு பக்கம் மலர்களை வைக்கவும். குபேர விளக்கு ஏற்றுவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏற்றும் போது வீட்டின் வாசலில் முன் நின்றபடி நமது இடது புறத்தில் ஒரு மரப்பலகை அல்லது தட்டு நன்றாக சுத்தம் செய்து குபேர விளக்கை வைக்கவும். அதற்கு மஞ்சள் குங்குமம் அதற்கும் வைக்கவும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 திரிகளை பொருத்தி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். உங்களுக்கு குபேரனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது காயத்ரி மந்திரத்தையும் சொல்லவும். இப்படி செய்தால் நமக்கு குபேரனின் அருள் கிடைப்பது நிச்சயம் நடக்கும், செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேர விளக்கை தினமும் பூஜை அறையில் ஏற்றி வாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதை பற்றி தகவலை தெரிஞ்சிக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.